கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Peaceful ministry சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு தடைகளை உடைத்தெறிகிறவரை குறித்து பார்ப்போமா? மீகா ரெண்டு பதிமூன்றில் தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலில் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னிலையில் நடந்து போவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், தடைகளை நீக்கி போடுகிறவர் நமக்கு முன்பாக நடந்து செல்கிறவராக காணப்படுவதனால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் முன்னேறி செல்வதற்கு எத்தனை தடைகள் வந்தாலும் அவர் அந்த தடைகளையெல்லாம் உடைத்தெறிந்து நம் வாழ்விலே நாம் முன்னேறி செல்ல அவர் நமக்கு கிருபை செய்கிற தகப்பனாக காணப்படுகிறார். ஆம், ஒருவராவது எனக்கு எந்த தடையுமே இல்லை, நான் மிகவும் சுமூகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று இந்த உலகத்துல யாராலையும் சொல்ல முடியாது. தடைகள் வரும். அந்த தடைகளை உடைத்தெறிந்து செல்வதற்கு, வாசல்கள் வழியாக உட்பிரவேசிப்பதற்கு ஆண்டவர் நமக்கு முன்பாக நடந்து செல்கிறவராக காணப்படுகிறார். ஆம், தடைகள் நமது தொழிலில், வியாபாரத்தில், வேலை பார்க்கும் ஸ்தலங்கள்ல, நம்முடைய குடும்பத்துல, உற்றார் உறவினரால, நம்முடைய அண்டை வீட்டுக்காரர்களால, வியாதியால, வறுமையால, கடன் பாரச்சுமையினால, இயற்கை சீற்றங்களினால, ஏன் நமது நெகட்டிவ் தாட்ஸ், எதிர்மறையான எண்ணங்களினால் கூட தடைகள் நம்முடைய வாழ்க்கையில நாம் முன்னேறி செல்ல விடாதபடி நமக்கு காணப்படும். ஆனால் இந்த தடைகள் எல்லாவற்றையும் உடைத்தெறிகிறவர் நமது ஆண்டவர். நாம் இந்த தடைகளை எண்ணி புலம்பிக் கொண்டே இருப்போமானால் நம்முடைய வாழ்க்கையில நம்ம முன்னேறி செல்ல முடியாமல் காணப்படுவோம். அதே சமயம் அந்த தடைகளுக்குரிய காரணங்களை நாம் கண்டறிகிற பிள்ளைகளாக, வகையறுக்கிற பிள்ளைகளாக காணப்படும் பொழுது, அந்த தடைகள் என் வாழ்விலே இப்படி இருக்கிறதே ஆண்டவரே, நீர் எல்லா காரியங்களையும் செய்து முடிக்கிறவர் அல்லவா என்று சொல்லி அவருடைய சமூகத்துல அவருடைய வார்த்தைகளை நாம் அறிக்கையிட்டு நாம் ஜெபிக்கிற பிள்ளைகளாக காணப்படும் பொழுது ஆண்டவர் நம்முடைய தடைகளை நீக்கி நமக்கு முன்பாக கடந்து செல்கிறவராக காணப்படுகிறார். யோபுக்கு வந்த அத்தனை பாடுகள் மத்தியிலும் அவருடைய விசுவாசத்தினால் நிலைத்து நின்றபடியால் அவனுடைய தடைகளெல்லாம் தகர்க்கப்பட்டு அவன் இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொண்டவனாக காணப்பட்டான். நாமும் கூட நம்முடைய ஆண்டவருடைய சமூகத்துல நம்முடைய தடைகளை அவருடைய பாதத்துல வைக்கும் பொழுது அவர் நமக்கு திறந்த வாசலை ஏற்படுத்தி தருகிற தகப்பனாக காணப்படுகிறார். ஒரு வாசல் அடைத்தால் ஏழு வாசல்கள் திறக்கப்படும் என்று ஒரு முதுமொழி உண்டு. அதே போல நம்முடைய வாழ்க்கையில எத்தனை வாசல்கள் அடைக்கப்பட்டாலும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவருமான திறவுகோலை உடையவர் நம்மிடையே காணப்படுவதால் நாம் அவரிடம் நம்முடைய தடைகளை அறிக்கையிடும் பொழுது அவர் வாசல்களை திறந்து தருகிறவராக, நாம் அந்த வாசல்கள் வழியாக உட்பிரவேசித்து கடந்து செல்பவர்களாக, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் முன்னேறி செல்லும் படிக்கற்களில் நடந்து செல்பவர்களாக ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். அவருடைய சமூகத்தில் நாம் அவருடைய வார்த்தைகளை அறிக்கையிடுகிற பிள்ளைகளாக காணப்படும் பொழுது நாம் முன்னேறி செல்ல முடியும். நாம் அவ்வாறாக அவருடைய வார்த்தைகளை அறிக்கையிடும் பொழுது நம்முடைய தடைகள் மாறும், புது வாழ்வு மலரும். சிலருக்கு சரீரத்துல பலவீனம், வியாதி, தனிமை, முதுமை இந்த மாதிரியான தடைகள் காணப்படும். இப்படிப்பட்ட தடைகள் காணப்படும் போது யாத்திராகமம் பதினைந்து இருபத்தி ஆறுல எகிப்திற்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன் என்று சொன்ன வார்த்தையை, வசனத்தை நாம் அறிக்கையிடும் பொழுது, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று நீ சொல்லியிருக்கிறீரே ஆண்டவரே, இப்படிப்பட்ட தனிமையில, இப்படிப்பட்ட வியாதியான சூழ்நிலையில நான் முன்னேற முடியாம என் வாழ்க்கையில தடையாய் காணப்படுகிறதே, இந்த தடைகளை மாற்றி போடும் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று உம்முடைய வேத வசனம் சொல்கிறதே என்று சொல்லி அவருடைய வசனங்களை நாம் அவருடைய சமூகத்துல அறிக்கையிடும் பொழுது நாம் தடைகள் நீக்கப்பட்டவர்களாக கடந்து செல்பவர்களாக காண முடியும். மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர் என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ என்று எரேமியா முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழு சொல்லியிருக்கிறார். அந்த வசனத்தை நாம் அப்படியே ஆண்டவருடைய சமூகத்துல நாம் எப்பொழுதெல்லாம் தடைபட்டு காணப்படுகிறோமோ அப்பொழுதெல்லாம் மாம்சமான யாவருக்கும் உம்மாலே செய்யக்கூடாத ஒரு அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ என்று சொல்லி அவருடைய சமூகத்துல நம்ம கேட்கும் பொழுது அவர் நமக்கு திறந்த வாசலை ஏற்படுத்தி தருகிறவராக, தடைகளை உடைத்தெறிகிறவராக காணப்படுவார். ஆம், அவர் கோணலானவைகளை செவ்வையாக்குகிறவர், கரடு முரடானவைகளை சமமாக்குகிறவர், வெண்கல தாழ்பால்களை உடைத்தெறிந்து வாசல்களை திறக்கச் செய்கிறவர். அதனால் நாம் அவருடைய சமூகத்துல அவரை மாத்திரம் நாம் நம்முடைய வாழ்க்கையில முன்னேற முடியாமல் த காணப்படுகிற ஒவ்வொரு தடைகளையும் அவருடைய வார்த்தையை கொண்டு பிசாசானவன்ட்ட நம்ம ஜெயிக்கணும். நம்முடைய தேவனானவர் சோதனைக்காரன்ட்ட வார்த்தையினாலே ஜெயித்தார். அவரை நாம் முன்மாதிரியாக கொண்டு வாழும் பொழுது நம்முடைய தடைகளை தகர்த்தெறியவும் அவரை முன்மாதிரியாக கொண்டு வாழ்கிற நாமும் அவரை போல வசனங்களை, வார்த்தைகளை எதிரியானவனுக்கு முன்பாக நம்ம எடுத்து சொல்லுகிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும். இன்றைக்கும் நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது கர்த்தருடைய கிருபையே. நேற்று இருந்தவர்கள் இன்று இல்லை. ஆனால் நமக்கு ஆண்டவர் நம்முடைய ஜீவனை கூட்டி கொடுத்து எந்த நாட்களிலே நாம் சுகபோகமாக, நிம்மதியாக, சந்தோஷமாக நம்முடைய வாழ்க்கையில வாழ ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட கிருபையை தந்த தேவனுக்கு நாம் சோஸ்திரம் செலுத்துகிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும். எப்பொழுதெல்லாம் தடைகள் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் நம் ஆண்டவரை நோக்கி சோஸ்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் விண்ணப்பத்தினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்தும் பொழுது நமக்கு எல்லா தடைகளையும் உடைத்தெறிந்து நம்முடைய வாழ்வில் முன்னேறி சென்று தடைகளை உடைக்கிறவருடைய அவருடைய கரத்தில் இருக்கிற அந்த வெற்றியின் கனியை நாம் பெற்று அனுபவிக்க ஆண்டவர் நமக்கு அனுக்கிரகம் பண்ணுகிறார். அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரத்துல இந்த சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது லீதியாள் பவுலையும் சீலாவையும் தான் குடியிருக்கும் பகுதிக்கு தன்னுடைய வீட்டிற்கு ஜெபம் பண்ண அழைக்கிறவளாக காணப்பட்டாள். அவள் அழைக்கும் பொழுதெல்லாம் பவுலும் சீலாவும் அந்த பகுதிக்கு கடந்து செல்வதுண்டு. ஒரு சமயம் அந்த பகுதியில் உள்ள ஒரு குறி சொல்லும் பெண் பவுலையும் சீலாவையும் பார்த்து, இவர்கள் தேவனுடைய ஊழியக்காரர்கள், ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள் என்று சொல்லுவார். இவர் போகும் பொழுதெல்லாம் அவர் சொல்லும் பொழுது சமயம் பவுல் சினங்கொண்டவராக அந்த குறி சொல்லுகிற பெண்ணை பார்த்து, இவளிடத்தில் இருக்கிற குறி சொல்லும் ஆவி இவளை விட்டு போக கடவுது என்று இயேசுவின் நாமத்தினாலே கூறினார். அந்த குறி சொல்லும் ஆவி அவளை விட்டு கடந்து சென்று விட்டது. குறி சொல்லும் தொழிலை ஆதாயமாக கொண்ட இவளுடைய எஜமானர்கள் அவருக்கு ஆதாயம் சம்பாத்தியம் மறு போயிற்றபடியால் அவர்கள் பவுலையும் சீலாவையும் பிடித்து இழுத்து அதிகாரிகளிடத்துல கொண்டு வராங்க. இவங்க தகாத விதமாய் போதனை பண்ணுகிறார்கள் என்று சொல்லி ஜனங்களிடத்திலும் பட்சமாக அழைத்து அவர்களை அடிக்கவும் அவருடைய வஸ்திரங்களை கிழிக்கவும் செய்து அதிகாரிகளின் மூலமாக சிறைச்சாலையில உட்காவலறையில அவர்களை அடைத்தாங்க. அங்கு என்ன செஞ்சாங்கன்னா, பவுலையும் சீலாவையும் தொழு மரத்துல அவங்க கால்களை கட்டியவர்களாக அங்குமிங்கும் அசைக்க முடியாதபடி காவல்படுத்தினார். ஆனால் பவுலும் சீலாவும் அதை குறித்து சற்றேதும் கவலைப்படவில்லை. அவர்கள் நடு ராத்திரியில சுதந்திரமாக ஆண்டவரை துதித்து பாடினார்கள். இந்த துதி நிமித்தமாக அவருடைய கட்டுகள், அவருடைய தடைகள் நீக்கப்பட்டதாக அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார் என்ற வசனத்தின்படி சடிதியில் சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படி பூமி அதிர்ந்தது. தடைகள் தகர்த்தெறியப்பட்டது. வாசல் வழியாக உட்பிரவேசித்து பவுலும் சீலாவும் கடந்து வந்தார்கள். அவர்கள் தடைகள் நீங்கி வாசலின் வழியாக உட்பிரவேசிப்பார்கள் என்ற வார்த்தையின்படி பவுலும் சீலாவும் அந்த சிறைச்சாலையின் வாசல்கள் திறக்கப்பட்டதாக, உடைக்கப்பட்டதாக அவர்கள் இருவரும் கடந்து வந்தார்கள். அவர்கள் ராஜா முன்னே போவார் என்ற வார்த்தையின்படி பவுலுக்கும் சீலாவுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாகிய ராஜா அவர்களுக்கு முன்பாக கடந்து செல்பவராக காணப்பட்டார். ஆம், எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் துதித்து பாடும் பொழுது தடைகள் தகர்க்கப்படும். கோணலானவைகளை அவர் செவ்வையாக்குகிறவர். என்னால் வீடு கட்டி அறகுறையா நிற்குதே, என்னுடைய வேலைகள் சரிவர செய்ய முடியாமல் நான் உடல் நலம் பாதிக்கப்பட்டவளாக காணப்படுகிறேனே, இப்படி சிற்சில பிரச்சனைகளை நாம் சொல்லி சொல்லி இது தடையாயிருக்கே, இதை முடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி நம்ம வருத்தப்படும் பொழுதெல்லாம் நம்முடைய பாரத்தை கர்த்தர் மேல் வைத்து விட்டோமே ஆனால் அவர் நமக்கு முன்பாக எல்லா தடைகளையும் நீக்கி போட்டு கடந்து செல்லுகிறவராக, எல்லா காரியங்களையும் செவ்வை பண்ணுகிறவராக காணப்படுகிறார். செங்கடலை இரண்டாக பிளந்தவர், யோர்தானை ஒரே குவியலாக நிற்கச் செய்தவர். நம்முடைய வாழ்க்கையில நம்ம முன்னேறக்கூடாதபடி எத்தனை தடைகள் யார் மூலமாக வந்தாலும் அதை நாம் இயேசுவினுடைய சமூகத்துல வைத்து நாம் முழங்கால் படியிட்டு அவருடைய வேதத்தை வாசித்து அதை தியானித்து அவருடைய சமூகத்துல நம்முடைய தடைகளை அந்த வசனங்களை அறிக்கையிட்டு சொல்லும் பொழுது ஆண்டவர் அவருடைய வாக்குத்தத்தங்கள் ஆமென்றும் ஆமேன் என்றும் இருக்கிறபடியாக நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியத்தையும் செயல்பட செய்கிறவராக நாம் முன்னேறி செல்பவர்களாக ஆண்டவர் நமக்கு தடைகளை நீக்கி போடுகிறவராக நமக்கு முன்பாக கடந்து செல்கிறவராக காணப்படுகிறார். தடைகளை தாண்டி முதல் மிஷனரியாக பணியாற்றிய ஒரு மூளைக்கல்லாக விளங்கிய கிளாரிந்தா அம்மையாரின் வாழ்க்கையை சற்று திருப்பி பார்ப்போமா? ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறில் கோகிலா அம்மையார் தஞ்சாவூரில் உள்ள ஒரு பிராமண குடும்பத்துல பிறந்தார். அவருடைய தந்தையும் தாத்தாவும் மராட்டிய மன்னர் சரபோஜியோட அரண்மனையில பண்டிதர்களாக வேலை பார்த்தாங்க. இவருக்கு பனிரெண்டு வயதாக இருக்கும் பொழுது இவர் நடந்து செல்கையில் ஒரு விஷ பாம்பு இவரை கடித்து விட்டது. அந்த சமயம் அவ்வழியாக கடந்து வந்த இந்த போர் வீரர் ஹென்றி லிட்டில்டன் என்பவர் தன்னுடைய குதிரையை விட்டு இறங்கி அவருக்கு முதலுதவி செய்து அவரை காப்பாற்றினார். அதன் பிற்பாடு அவர் த தன்னுடைய க கடமைகளை செய்து வரும் பொழுது அவருடைய தந்தை மரித்து போய்விட்டார். நிமித்தமாக அவருடைய தாத்தாவின் வீட்டில் இவர் வளர்ந்து வந்தார். இவர் பதிமூன்று வயதாக இருக்கும் பொழுது இவருடைய தாத்தா ஒரு இந்து பிராமண மராட்டியருக்கு இவரை திருமணம் செய்து கொடுத்தார். ஒரு வருடம் அவரோடு இவர் வாழ்ந்தார். பதினான்காவது வயது இருக்கும் பொழுது அவளுடைய கணவருக்கு வியாதி ஏற்பட்டு வியாதி நிமித்தமாக அவர் மரித்து போய்விட்டார். அந்த சமயம் அக்கால வழக்கப்படி உடன்கட்டை ஏறும் வழக்கம் உண்டு. அவரை சிதையில் வைக்கும் பொழுது கோகிலா அம்மையாரையும் அந்த சிதையில வைத்து உடல் எரிக்க முற்பட்டனர். இவர்கள் பயங்கர சத்தமிட்டு அழுதபடியால் அந்த சமயம் ஆண்டவர் இந்த லிட்டில்டனை அங்கு அனுப்பியபடியாலும் இந்த லிட்டில்டன் அவரை சிதையில் வைக்கக்கூடாது, இந்த பழக்கம் மிகவும் கொடுமையானது என்று சொல்லி அவரை இழுத்து கொண்டு வந்து வெளியே விட்டு விட்டார். அவர் பிராமணர்களாக இருந்தபடியினால் அவரை தள்ளி வைத்து விட்டனர். லிட்டில்டன் என்ன செய்தார், இந்த கோகிலா அம்மையாரை தன்னுடன் அழைத்து சென்று அவங்களுக்கு ஆங்கில புலமை சொல்லிக் கொடுத்து வேத வசனங்களை சொல்லிக் கொடுத்து ஆண்டவருடைய வசனத்தின் வால் அவர்களை மிகவும் உறுதியாக நடத்தினார். அந்த கோகிலா அம்மாவும் கர்த்தருடைய வசனத்தின் மேல் மிகவும் வாஞ்சியுள்ளவர்களாக தான் பெற்ற அன்பு மற்றவர்களுக்கும் சொல்ல வேண்டும் என்று ஒரு மிஷினரி வாஞ்சியோடு காணப்பட்டார்கள். இந்த லிட்டில் இப்படியாக இருக்கும் பொழுது ஸ்வாட்சையா அங்கு வருகிறார்கள். ஸ்வாட்சையாவிடம் இந்த கோகில அம்மா எனக்கு ஆண்டவர் பேர் எனக்கு மிகுந்த வாஞ்சை இருக்கிறது, எனக்கு ஞானஸ்நானம் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸ்வாட்சையா சொல்றாரு, நீ மறுமனையாட்டியாக இருக்கிறபடியால் உனக்கு நாங்க ஞானஸ்நானம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தாரு. ஆனாலும் அந்த அம்மா வருத்தப்படாம லிட்டிலனோடு ஊழியம் செய்கிறவர்களாக திருநெல்வேலி மாவட்டத்துல ஒரு மிஷினரியாக அவர்கள் காணப்பட்டாங்க. லிட்டிலனும் என்ன செய்தாரு, இவங்க பேர்ல அவருடைய சொத்துக்கள் எல்லாம் கோகிலா அம்மா பேர்ல எழுதி குளோரி இந்தியா அப்படின்னு பேர் விடுறாரு. அது நாளடைவில் குளோரின் தான் ஆகிறது.
இந்த குளோரிந்த அம்மா இப்போ பாளையங்கோட்டையில ஆண்டவருடைய எங்கெல்லாம் செல்றாங்களோ அங்கெல்லாம் ஆண்டவருடைய அன்பை மற்ற ஜனங்களுக்கு சொல்லி வருகிறவர்களாக காணப்படுறாங்க. நாளடைவில் லிட்டில்லனுக்கும் வியாதி ஏற்பட்டு மரித்து போகிறார். இந்த சமயத்துல இந்த அம்மா அவங்களுடைய சொத்துக்களை தான் ஒத்தையில அனுபவிக்குங்கிற எண்ணம் இல்லாமல் இந்த ஜனங்களுக்கு ஆண்டவருடைய சுவிசேஷத்தை எப்படி அறிவிக்கணும்னு சொல்லி அந்த இடத்துல ஆண்டவருடைய அன்பை ஏற்றுக்கொண்டவங்களுக்காக ஆண்டவரை தொழுது தோத்தரிக்கணும்னு பாளையங்கோட்டையில கிளாரிந்தா அம்மையார் ஒரு ஆலயத்தை கட்டி வைத்தாங்க. அந்த ஆலயம் இன்றைக்கும் பாளையங்கோட்டையில கிளாரிந்தா ஆலயம் என்று அழைக்கப்பட்டு காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, இந்த ஏழை எளிய மக்கள் எல்லாம் நல்ல முறையில வாழ வேண்டும், அவங்க தண்ணீருக்கு கஷ்டப்படக்கூடாது என்று சொல்லி ஒரு கிணறு தோண்டினார். அது இன்றைக்கும் பாப்பாத்தி கிணறு என்று அழைக்கப்படுவதாக காணப்படுகிறது. இவங்களுடைய நற்செயலையெல்லாம் அறிந்தவர் ஸ்வாட்சையா திரும்பவுமாக இந்தியாவுக்கு வரும் பொழுது இந்த அம்மாவினுடைய நற்செயல்களை கேட்டறிந்தவராக இவங்க திரும்பவும் எனக்கு ஞானஸ்நானம் கொடுங்கன்னு கேட்கும் பொழுது அவங்களுக்கு ஸ்வாட்சையா தடைகள் நீக்கப்பட்டவராக ஸ்வாட்சையாவிடம் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டவர்களாக காணப்பட்டாங்க. அது மாத்திரமல்ல, நம்முடைய தேசத்துல உள்ள நம்முடைய மக்களும் படிப்பறிவு பெற வேண்டும் என்பதற்காக பள்ளிக்கூடங்கள் கட்டுகிறவர்களாக காணப்பட்டார்கள். அவர்கள் அப்படியாக கட்டப்பட்ட அந்த பள்ளிக்கூடம் தான் இன்று ஜான்ஸ் காலேஜாக உருவெடுத்து நிற்கிறது. ஆம், ஒரு ஏழை எளிய பிராமண பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் ஆலயத்தை கட்டுகிறவர்களாக, கல்விச்சாலைகளை அமைக்கிறவர்களாக, கிணறு தோண்டி மக்களுக்கு பயன்பட செய்கிறவர்களாக திருநெல்வேலி மாவட்டத்துல ஒரு முதல் மிஷினரியாக காணப்பட்டார், முதல் சமூக சேவையாக காணப்பட்டார். அது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய அன்பை சொல்லி அநேகரை கிறிஸ்துவுக்குள்ளாக மனமாறச் செய்தவராகவும் காணப்பட்டார். இப்படிப்பட்ட ஒரு சுவிசேஷ பணியை ஒரு இந்து பிராமண பெண் நம்முடைய தமிழ்நாட்டுல, நம்முடைய திருநெல்வேலி மாவட்டத்துல எத்தனையோ தடைகளை தாண்டி அவர்கள் பணி செய்து மகிழ்வுற்று காணப்பட்டார்கள். நாம் இப்பொழுது எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறோம்? ஆண்டவருடைய வருகை சமீபமாய் இருக்கிற இந்த நாட்கள்ல நாம் ஆண்டவரை குறித்து அவருடைய வேத வசனங்களை வாசிக்கிறவர்களாக, அதை சுவாசிக்கிறவர்களாக, தியானிக்கிறவர்களாக, அப்பியாசப்படுகிற பிள்ளைகளாக காணப்படுகிறோமா என்று சற்றே சிந்தித்து பார்ப்போம். ஆம், ஆண்டவர் ஒவ்வொருவரையும் ஒரு நோக்கத்தோடு இந்த உலகத்துல படைத்திருக்கிறார். ஆம், அந்த நோக்கம் நிறைவேற நாம் அவருடைய சமூகத்துல காத்திருக்க வேண்டும். அதற்கு எத்தனையோ தடைகள் வரும். ஆவிக்குரிய வாழ்க்கையில வேதம் வாசிக்க, ஜெபிக்க, மற்றவர்களுக்கு ஆண்டவருடைய அன்பை சொல்வதற்கு எத்தனையோ தடைகளை பிசாசானவன் கொண்டு வருவான். ஆனால் அவனிடத்துல நாம வேத வசனங்களை சொல்லுகிற பிள்ளைகளாக நாம் காணப்படும் பொழுது நம் தடைகள் த உடைக்கப்பட்டதாக நாம் ஆண்டவருக்கு முன்பாக பிரியமான பிள்ளைகளாக காணப்படலாம். ஆம், நம்முடைய காரியங்களை நம்ம வீட்டுல வேலை செய்யும் போது, சோறு பொங்கும் போது, பாத்திரங்களை கழுவும் போது, துணி துவைக்கும் போது ஆண்டவருடைய பாடல்களை நாம் பாடிக்கொண்டே காணப்படுவோமே. ஆனால் துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான் என்ற வார்த்தைக்கிணங்க நம்முடைய தடைகள் எல்லாம் தகர்த்தெறியப்பட்டதாக நம்முடைய வாழ்க்கையில நாம் முன்னேறி செல்வதற்கு நமது ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற அருமையான தகப்பனே, அப்பா, தடைகளை நீக்கி போடுகிறவர் எங்களுக்கு முன்பாக நீர் கடந்து செல்கிறபடியால், எங்கள் ராஜா, எங்கள் கர்த்தர் எங்களுக்கு முன்னணியிலே நீர் நடந்து போகிறபடியால் நாங்கள் இந்த தடைகளை குறித்து அப்பா வருத்தப்படாதவர்களாக, அப்பா உமக்கு முன்பாக ராஜா, நாங்கள் உண்மையுள்ள பிள்ளைகளாக, உத்தமமான பிள்ளைகளாக, உடைய வேதத்தை வாசிக்கிற பிள்ளையாக, அதன்படி நடக்கிற பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் உருவாக்கும் ராஜா. எங்களுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தாரும்பா. உடைய மெல்லிய சத்தத்தை உணர்ந்து கொள்ளும் உணர்வை தாரும்பா. இன்றைக்கு திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடுகிற ஒவ்வொருவரையும் நீர் பேர் பேராக ஆசீர்வதிப்பா. எங்களையும் உடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.